அனைவருக்கும் வணக்கம். சத்திய தீபம் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவகுரு ஐயா அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு vallalar தியானம் செய்யக்கூடாது என்று எங்காவது சொல்லி இருக்கிறாரா என்ற ஒரு பெரிய பூதாகாரத்தை கிளப்பினார். ஆம், vallalar தியானம் செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார் என்ற பல சான்றுகளை நாம் எடுத்து முன்வைத்தோம். உதாரணமாக சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தும் அன்புமே முக்கியமானவை போன்ற பல சாதனங்களை எடுத்து நாம் முன்வைத்தோம். ஆனால் சிவகுரு ஐயா சொல்வது என்னவென்றால் இவையெல்லாம் vallalar அன்பர்களுக்கு உபதேசம் செய்தது. அதனால் இந்த உபதேசத்தை எழுதியவர்கள் பிழையாக எழுதியிருக்கலாம். vallalar தான் கைப்பட எழுதிய விண்ணப்பங்கள், அருட்பாசுர பாடல்கள், ஜீவகாருண்ய ஒழுக்கம் போன்றவற்றில் இந்த சாதனங்கள் செய்யக்கூடாது, இந்த சாதனங்களை பின்பற்றக்கூடாது, இந்த சாதனங்களை பின்பற்றுவது பயனற்றது என்று பெருமானார் எழுதியிருந்தால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று குறிப்பிட்டார். ஆம், அவர் சொல்வதும் நலம்தான். பெருமானார் தான் கைப்பட எழுதிய சத்திய பெரு விண்ணப்பத்தில் குறிப்பிடுகிறார், எனக்கு வாலிப பருவம் தோன்றிய போதே சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அந்த சமயங்களில் குறித்த சாதனங்களும், சாதனங்கள் என்றால் தியானம், யோகம், தவம். எனக்கு வாலிப பருவம் தோன்றிய போதே சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பலபெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அந்த சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்று அந்த சமயாசாரங்களை சிறிதும் அனுட்டியாமல் தடை செய்து விட்டு அருளினீர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தடையே செய்திருக்கிறார்.